வெற்றிவேல் முருகனுக்கு அருள்வார். எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் பல்லுலேயே சரணம் சம்சரம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவானந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 896 தொக்கை கழுவி என துவங்கும் அத்திக்கரத்து தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு காணிக்கை செய்வோம். முருகாசன் இந்த பாடல் என்ன கேட்கிறார்? முருகா, பிறவிக்கடலை விடுத்து அடியேன் முக்தி கடலில் படிந்திருக்க அருள்வாயின்னு வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். முக்தி உற பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் வந்து புதுக்கோட்டை சார்ந்த அத்திப்பட்டுக்கு 3 மைல் தொலைவில் இருக்க தலம். தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தனதான என்ற துள்ளலான சந்தக்குறிப்புடைய பாடல். இப்போ இந்த பாடலுடைய சந்தக்குறிப்பை கேட்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சுக்க எந்த பாட்டு ஒரு சந்தம் மாதிரி இருக்கு. முத்தை தரு வத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவணன், அதே சந்தம், அதே சந்தத்துடைய அதே அப்படி ஒரு உணர்ச்சிகள் பீரிடுகின்ற அற்புதமான பாடல். தொக்கை கழுவி பொன் தகுமுடை சுற்றி கலனிட்டு கடிதரு சொக்கு புலி அப்பி புகழூரு கழியாலே சுத்தத்தை அகற்றி பெரியவர் சொல் தப்பி அகத்தை புரிவல சுற்றத்துடன் உற்று இப்புவியிடை அலையாமல் முக்குற்றம் அகற்றி பலகலை கற்று பிழையற்று தனை உணர் முத்த கடிமைப்பட்டிலகிய அறிவாலே முத்தித்தவ சுற்று கதி ஒரு சத்தை தெரிசித்து கரையகல் முத்தி புணரிக்குள் புகவரம் அருள்வாயே. திக்கெட்டும் அடக்கி கடவுளர்க்கு பணி கற்பித்து அருளர் சித்தத்தோடு அடுத்து படைகொடு பொருசூரர் செச்சைப்புய மற்ற புக ஒரு சத்திப்படை விட்டு சுரர்பதி சித்தத்துயர் கெட்டு பதிவர அருள்வோனே. அக்கை புனை கொச்சை குரமகள் அச்சத்தை ஒழித்து கரிவரும் அத்தத்தில் அழைத்து பரிவுடன் அணைவோனே. அப்பை பிறையை கட்டிய சடை அத்தற்கு அருமை புத்திர விரி அத்திக்கிரை இச்சித்துரைதரு பெருமாளே. தொக்கை கழுவி பொன் தகும் உடை சுற்றி கலனிட்டு கடிதரு சொக்கு புலி அப்பி புகழூரு கழியாலே. முதல் பகுதி ஃபுல்லாக படிச்சோம். சுத்தத்தை அகற்றி பெரியவர் சொல் தப்பி அகத்தை புரிவல சுற்றத்துடன் உற்று இப்புவியிடை அலையாமல் முக்குற்றம் அகற்றி பலகலை கற்று பிழையற்று தனையுணர் முத்தர் கடிமைப்பட்டு இலகிய அறிவாளே. முத்தி தவ சுற்று கதி ஒரு சத்தை தெரிசித்து கரையகல் முத்தி புணரிக்குள் புகவரம் அருள்வாயேங்கிற முதல் பகுதியில். இப்ப தொக்கை உடலின் தோலை கழுவி பொந்தகும் உடை அழகுள்ள ஆடையை கட்டிக்கொண்டு கலனிட்டு ஆபரணங்கள் எல்லாம் அணிந்து கடிதர் வாசனை வீசுகின்ற சொக்கு புலி மயக்கி வசப்படுத்த வல்ல புலி சாந்தை அப்பிக்கொண்டு, அதாவது அப்பிக்கொள்பவர்களை நிறைய பூசிக்கொள்பவர்களாகிய மாதர்களை புகழ்ந்து அதனால் வரும் கழிப்பால் கழிப்பு மயக்கால் பரிசுத்தமான நிலையை நீக்கி கைவிட்டு பெரியோர்கள் சொல்லும் புத்திமதி அனுசரியாது நடந்து அகத்தை பாவச் செயல்களை செய்யும் ஐம்புலன்கள் முதலாய் பல சுற்றத்தோடு உற்று ஐம்புலன்கள் முதலாய் பல சுற்றம் போகும் வழியே போய் புலன்களை அறிவு கொண்டு அடக்காமல் விட்டு இந்த பூமியின் கண் நான் அலைச்சல் உறாமல் காமம் வெகுளி மயக்கம் எனப்படும் முக்குற்றங்களையும் நீக்கி பல கலைநூல்களையும் கற்று பிழையான வழிகளை நீக்கி ஒழித்து தன்னை அறிந்த பரிசுத்த ஞானிகளுக்கு அடிமை பூண்டு அத்தகைய ஒழுக்கத்தால் விளக்கம் ஒரு அறிவு கொண்டு முக்தியை அடையக்கூடிய தவநிலை அடைந்து கதி மோட்சம் தரக்கூடிய சத்தை உண்மை பொருளை தரிசித்து கரையில்லாத எல்லைக்கு உட்படாத முக்தி என்னும் கடலுக்குள் நான் புகுமாறு எனக்கு வரம் தந்து நீ அருள் புரிய வேண்டும் முதல் பதில் வேண்டுகிறார்.
ரெண்டாவது பதில திக்கெட்டு மடக்கி கடவுளுக்கு பணி கற்பித்து அருளர் சித்தத்தோடு அடுத்து படை கொடு பொருசூர செச்சை புய மற்ற புக ஒரு சத்திப்படை விட்டு சுரர்பதி சித்தத்துயர் கெட்டு பதிபர அருள்வோனேங்க. திக்கெட்டை மடக்கி வெற்றி கொண்டு தேவர்களுக்கெல்லாம் பணி, அதாவது வேலையை கட்டளையிட்டு தேவர்களை வேலையிட்டு ஏவல் கொண்டு கருணை என்பதே இல்லாத கடின மனத்தோடு அணுகி படை கொண்டு சண்டை செய்த சூரர்களின் ரத்தத்தால் சிவந்த புயங்கள் எல்லாம் அற்று பூமியில் புக விழும்படி ஒப்பற்ற சக்தி என்ற வேல்படையை செலுத்தி தேவர் தலைவனாம் இந்திரன் மனத்துயரம் நீங்கி தன்னுடைய ஊரை, அதாவது பொன்னுலகை பெறுமாறு அருளிய பெருமாளே. அக்கை புனை கொச்சை குரமகள் அச்சத்தை ஒழித்து கரிவரும் அத்தத்தில் அழைத்து பரிவுடன் அணைவோனே. சங்குமணி அணிந்த இழி கொடுத்தவளாம் குரமகள் வள்ளியின் பயத்தை நீக்கி யானை எதிரில் வந்த சிறுவழியில் அவளை தன்மாட்டு அழைத்து அன்போடு அணைந்த பெருமாளே. அப்பை பிறையை கட்டிய ஜடை அத்தற்கு அருமை புத்திர விரி அத்திக்கரை இச்சித்துறைதர் பெருமாளே. கங்கை நீரையும் பெருச்சந்திரனையும் முடித்துள்ள சடைப்பெருமானுக்கு அருமை பிள்ளையே, விளக்கமுற்று பொலியும் அத்திக்கரை என்னும் திருத்தலத்தில் விரும்பி வீற்றிருந்து அருள்வாளிக்கும் பெருமாளே, முத்தி புணரிக்குள் புகவரம் அருள்வாயன் வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல முத்தைத்தர் சந்தத்தை ஒட்டியது. இந்த இடத்துல புலிங்கிறார். புலி அப்படி புலினா நால்வகை சாந்தில் ஒன்று. பீதம், கலவை, வட்டிகை, புலி, இதான் நால்வகை சாந்துகள். அடுத்தது கடவுளருக்கு பணி கற்பித்து. சூரபத்மன் திக்கு விஜயம் செய்த பிறகு தேவர்களுக்கெல்லாம் வெவ்வேறு வேலையில வைக்கிறான். என்ன வேலை? திருமால் சூரன் அழைக்கும் போதுதான் உடனே வந்து போகணும். பிரம்மன் பஞ்சாங்கம் நாளும் சொல்லி போகணும். சூரியன் இளங்கதிரே பரப்பணும். சந்திரன் குறைதல் வளர்தல் இல்லாது நாளும் பூர்ண சந்திரனா வந்து போகணும். அக்னி தனது ஊரில் யார் நினைத்தாலும் உடனே அவர்கள் இட்ட பணியை செய்யணும். தொட்டால் குளிரணும். யமன் தனது ஊர்ல எந்த அவுணன் உயிரையும் யானை குதிரை இவைதம் உயிரையும் கொல்ல நினைக்கக்கூடாது. காற்று நறுமண வாசத்தை மட்டும்தான் வீசி செல்லணும். வருணன் பன்னீர்ல நறுமணம் கலந்து இடங்கள் தோறும் தூவணும். ஈரத்தை காற்று துடைக்கணும். இந்திரன் தேவர் கூட்டங்களோடும் முனிவர் கூட்டங்களோடும் வந்து இட்ட வேலையிலே செய்யணும். தேவர்கள் நாள்தோறும் மீன்களை உணவுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். இதெல்லாம் கந்தபுராணத்திற்கு குறிப்பு. இதை அப்படியும் கொண்டு வர்றார். அடுத்தது அக்குங்கிறார். அக்குனா சங்குமணி. அடுத்தது அத்தம்னு ஒரு வார்த்தையை பண்ற. அத்தம்னா சிறு வழி. யானையை வரவழைத்து வள்ளியை அச்சமுறை செய்து வள்ளியை அணைந்த வரலாறு சொல்றார். இப்படி பல அற்புதங்கள் கொட்டி கிடக்கிற ஒரு பாடல். முதல் தொக்கை கழுவி. தொக்குனா தோல் சார். உடம்பை மூடியுள்ள தோல்ல படிந்த அழுக்கும் அதனால் உள்ள துர்நாற்றம் போகும்படி கழுவி குளிக்கிறது. பொன்தகும் உடை சுற்று. பொன்னா அழகு. கலனிட்டுனா கலன்னா அணிகலன்கள். கடிதரு சொக்கு புளி அப்பி. கடினா நறுமணம், சொக்குனா அழகு, மயக்குதல், வசப்படுத்துதல். புலினா ஒரு வித மயிர்ச்சாந்து. புகழூர் கடியாலே சுத்தத்தை ஏற்று. தக்கவரை புகழ்ந்து பேசினா உள்ளம் தூய்மை வரும். தகாதவரை புகழ்ந்து பேசினா உள்ள மாசு. தக்கவரை புகழ்ந்து பேசுவது வாய்மை, தகாதவரை புகழ்ந்து பேசுவது தூய்மை, பொய்மை.
மேலே தொக்கை கழுவி அழகிய ஆடலை தரித்து அணிகலன்களை பூண்டு மனமிக்க மயிர்ச்சாந்தை தடவி அழகுபடுத்திக் கொண்டது புறத்தூய்மை. புறம் தூய்மை நீராலாமை அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும் வள்ளுவர். பெரியவர் சொல் தப்பி அகத்தை புரிபுலன் சுற்றத்துடன் உற்று புவியிடை அலையாமல். அறிவால் ஆன்று அமைந்த ஆன்றோருடன் கூடி பழகினா ஆவி ஈடுவதற்குரிய உண்மை நெறிகள் தவறுகள் உபதேசிப்பாங்க. தவறு நேரும்போது இடித்து கூறி நெறிப்படுத்துவாங்க. ஓசை, ஒளி, நாற்றம், சுவை, ஊறு என்னும் ஐம்புலன்களே ஆன்மாவை விஷய வாதனை இழுத்துவிடும். பொறி புலன்கள் வழியே மனதை செல்லாது தடுக்கணும். புலன்களை வென்றவர் தான் புவியை வென்றவர். அப்ப புலன்களை வென்றவர் பால் ஐம்பெரும் பூதங்கள் அடங்கும். புலன்கள் வழி ஒழுங்கினா நான் என்ற அகங்காரம் மிகும். புலன் இன்பத்துக்கு அடிமைப்பட்டால் சிறுமைப்படணும். தவத்தால் உயர்வு அடைந்த புலன் இன்பத்துக்கு அடிமையாகி பூனையின் வடிவை கொண்டு சென்றான். ஐந்தையும் அவித்து தவம் புரிந்ததுனால தேவர் கோமானாக உயர்ந்த நிலையில் அடைந்த இந்திரன் ஐந்தையும் அவித்து ஒழுக முடியாத நிலை வந்தது. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு உலா கோமான் இந்திரனே சாலும் கருகினார் வள்ளுவர். அப்ப ஐம்புலங்கள் அடங்காமை தான் எல்லா அனர்த்தங்களுக்கும் காரணம். நல்வழி என்று ஐம்புலங்களை விலக்கி விடுது. ஆறலைக்கும் வேடருக்கு சமானம். ஐம்புல வேடர் அயர்ந்தனின் சிவஞான போதத்தில் புற ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உணதால் சேர ஒட்டார் ஐவர் செய்வது என் யான் சென்று தேவருய சோர நிஷ்டூரனை சூரனை கார் உடல் சோரி கக்க கூற கரிகை கூற கட்டாரி இட்டு ஓர் இமைப்போதில் கொன்றவனே என்பார். இப்போ இதைத்தான் இதில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ ஐம்புலங்கள் தான். பெரியவர் சொல் தப்பி அகத்தை புரிவுலன் சுற்றத்தோடு உற்று புவியிடை அலையாமல். அப்போ அறிஞர் சொல் கேட்கணும். தற்செயலா அவரை காண நேர்கினும் ஒளிந்து ஒதுங்கி செல்லக்கூடாது. அடுத்தது முக்குற்றம் அகற்று. முக்குற்றம் என்ன சார்? மூன்று குற்றங்கள் உயிருக்கு பிறவி துன்பத்தை தருவன காமம், வெகுளி, மயக்கம். இந்த மூன்று குற்றங்கள் இவற்றை அகற்ற வேண்டுங்கிற அடியில் இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். உயிருக்கு அனாதியா உள்ள அஞ்ஞானமும் அது பற்றி உடம்பை நான் என மதிக்கிற அகங்காரமும் அது பற்றி எனக்கு இது வேணும் அது வேணுங்கிற அவாவும் அது பற்றி பொருள் எடுத்து செல்லும் ஆசையும் அந்த ஆசை ஈடேறாத விடத்து உண்டாகும் கோபமும் அப்படின்னு குற்றங்கள் அஞ்சு. அறிவால் உண்டாகும் குற்றம், உடம்பால் உண்டாகும் குற்றம்னு ரெண்டு வகையாக வச்சு புந்தி கிளேசம் காய கிளேசம் வச்சார் அருணகிரி பெருமான் கந்தர்வகத்தில். திருவள்ளுவர் மூன்றா வச்சார். அகங்காரம் அஞ்ஞானத்தில் அடங்கும், அவா ஆசையில் அடங்கும், அடங்கவே காமம் வெகுளி மயக்கம்னு குற்றங்கள் மூன்று வந்தது. அப்ப இடையில்லாத ஞான யோகங்கள் முன்னர் இந்த குற்றங்கள் எல்லாம் தீயின் முன்னர் பஞ்சு அழிவு போல அழிந்து ஒழிந்தார். ஞான யோகத்தை சொல்லத்தான் பக்தி யோகம் கொள்ளப்படும். தமிழர் சமய நெறி ரெண்டு பிரிவில் உள்ளது. ஒன்று அறிவு நெறி, இன்னொன்று அன்பு நெறி. தான் வடலூரார் வந்து ஞான மார்க்கம் புத்தி மார்க்கம். இந்த ரெண்டு ஒன்று கூடிதான் சன்மார்க்கம். இறைவனை சிவன் என தேடி அவன் அன்பு வடிவன் அறிவு வடிவன் கொன்றதும் அப்படிதான். திருவள்ளுவர் நாயனார் அதுதான் வாலறிவன். இந்த உண்மை கண்ட நம்ம சான்றோர் ரெண்டையும் பிரிக்க முடியாத குணமணியாக்கி அம்மை அப்பனா வழிபட காட்டினார். அம்மை அருள் வடிவம், அப்பன் அறிவு வடிவம். எனவே பக்தி யோகத்தால் உயிருக்கு உள்ள முக்குற்றங்கள் மற்ற இறையருடைய பெற முடியும் என்பது தெளிவு. இதைத்தான் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெடும் நோயினர் வள்ளுவர்.
இதை பற்றி நம்ம நிறைய திருப்புகழை படிச்சிட்டோம். இந்த காமம் வெகுளி மயக்கத்தை விடுறதை பற்றி இதுக்கு நிறைய மேற்கோள் சொல்லிருக்கலாம். கம்பராமாயணத்திற்கு, நீதி விளக்கத்திற்கு. நேர குறைவு கருதி நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். நிறைய திருப்புகழை பார்த்ததுனால நம்ம அடுத்த இதுக்கு போகலாம். பலகலை பற்று பிழையற்று தன்னை உணர் முத்தர் கடிமைப்பட்டு. இப்போ சொன்ன முக்குற்றங்கள் அறணும்னா அறிவு நூல்களையும் அருள்நூலையும் ஓதணும். ஓதலும் நிற்காம அவற்றின் வழி ஒழுகணும். ஓதுதலும் ஒழுகுதலும் சிறக்கணும்னா தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகளுக்கு ஆட்பட்டு நிற்கணும். பகிரங்க பக்தியை காட்டிலும் அந்தரங்க பக்தி தான் சாலச்சிறந்தது. அதாவது நாம ஜபம் அர்ச்சனை முதலிய செய்வதை கூடுமானவரை பிற அறியாமல் செய்யணும். அவ்வாறு புரியும் அந்தரங்க பக்தி கண்டு ஆண்டவன் மிகவும் மகிழ்வான். இன்னும் உங்களுக்கு அதையெல்லாம் நிறைய தெரியும். பூசலார் உள்ளத்திலே திருவாலயம் புதுக்கினார். இருவரும் ஒரே நாளில் கும்பாபிஷேகம் வந்தாங்க. சிவபெருமான் காடவர் கோமான் கனவுல போய் நாளை பூசலார் மனதில் புதுக்கிய பொன்னாளத்தில் அவன் புகும், நீ நாளை ஒழித்து பின்னொரு நாள் வைத்துக் கொள்வாயினர். சார், உளத்துள் அன்பின் பெருமை இதான் புரிஞ்சுக்கணும். இத்தகைய உள்ளன்பு உடைய அடியார் வழிபாடு தான் இறை வழிபாட்டை காட்டிலையும் மிக உயர்ந்தது. அடியாருடைய உறைவிடம் அறிந்து அங்கு சென்று அந்த அடியார்களை வணங்கி அவர்கள் திருவடிக்கு அன்பு செய்த ஆண்டவன் திருவருள் தானே வரும். இளங்கன்ற ஒரு அழைத்துக்கிட்டா தாய்ப்பசு தானே தானே பின்னாடி போகும். அது மாதிரி தான் பதமலர் உளத்தில் நாடும் நினைவு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாய் என்பார் அறுவரை திருப்பழ. அடியார்கள் பதமது பதமே துணையது என்று நாளும் பார் ஆறுமுகம் திருப்புகழ். இலகிய அறிவு, அது இலகிய அறிவாளினர் அப்படின்னா உண்மை அறிவு விளங்கும். முக்தி தவ சுற்று, முக்தினா பாச நீக்கம், தவம்னா மனமானது புலன்வழி ஒழுகாத படிக்க. உண்மை அறிவு விளங்கப்பட்ட நிலையில உலக இன்பங்களை நீங்கி மெய்யான இன்பத்தை அடைய தவம் புரிதல் அப்படிங்கிற பேரவா உண்டாகும். அப்ப ஒப்பற்ற தவமானது பிறவியின் துன்பத்தையும் மனித பிரிவின் உயர்வையும் உண்ணி உண்ணி தனக்கு வரும் துன்பத்தை பொறுத்து பிறவி உயிர்களுக்கு உருகன் புரியாது ஆண்டவனுடைய திருவடியை நினைந்து நின்று அழல்பட்ட மெழுகு போல் என்பெல்லாம் நெக்கு விட்டு உருகி மனம் கசிந்து கண்ணீர் மல்கி அன்புமயமா அசைவுற்றிருப்பது. உற்ற நோய் ஒன்றில் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உருணர் திருக்குறள். அதுதான் நம்ம குருநாதர் சொன்னாரு, சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாதனர். அடுத்தது கதி உரு சதத்தை கதி உரு சத்தை தெரிசித்து. கதினா பரகதி, வீடு பேர், வீடு பெற்று தரவல்ல நித்திய பொருளாகி இறைவனை அறிவால் தரிசித்து வழிபடும். அதனால அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோன்னார் அடியார் திருப்புகழ. ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள், ஞானத்தால் தொழுவேன் உன்னை நானலேன், ஞானத்தால் தொழுவார்கள் தொழக்கண்டு ஞானத்தாய் உன்னை நானும் தொழுவேன்னார். அப்ப கரை அகல் முத்தி புணரிக்குள் புணரினா கடல், கரை காணாவாறு விரிந்து பறந்துள்ளது முக்தி இன்பமாய் கடல். பிறவி கடல் அழுந்தியோர் துன்பத்தை மட்டுமே அடைவாங்க. முக்தி கடல் வந்தவர் மாறாத பேரின்பத்தை அடைவாங்க. திக்கெட்டு மடக்கி கடவுளருக்கு பணி கற்பித்து அருளர் சித்தத்தோடு அடுத்து படைகொடு ஒரு சூரன். சூரபத்மன் திக்கு விஜயம் செய்த பிறகு தேவர்களுக்கெல்லாம் வெவ்வேறு வேலையில வைக்கிறான். அதை நம்ம முன்னாடி படிச்சிட்டோம். இதுதான் கந்த புராணத்துல ரொம்ப அற்புதமா இதனுடைய குறிப்புகள்லாம் இருக்கு.
யாராருக்கு என்னென்ன வேலை படிச்சிட்டோம். செச்சை புய மற்ற புக, செச்சைனா சந்தன குழம்பு. ஒரு சக்தி படை விட்டு ஒப்பற்ற ஞான சக்தியாகிய வேல்படை விடுத்து அருளினார் முருகப்பெருமான். அவனர்கள் தோள்கள்லாம் அற்று போயின. சுரர்பதி சித்தம் துயர் கெட்டு பதிபர் அருளும். சூரபதுமனால் துன்புற்றிருந்த தேவர்கோமான் துயரம் தீர்ந்து மீளவும் தனது பொன்னுருள் குடிபுனான். அக்கை புனை கொச்சை குரமல், அக்குனா சங்கு, கரிவரும் அத்தத்தில் எடுத்து, கரினா யானை, அத்தம்னா சிறுவழி, அப்பைனா இந்த இடத்துல நீர், கங்கை நதி. அத்திக்கரை இச்சி துறைதரு பெருமாள். அத்திக்கரை என்பது புதுக்கோட்டைக்கு அருகில் உள்ள தலத்தம், திருத்தலம். அந்த தலத்தூரை பெருமாளிடம் வேண்டுகிறார், முருகா பிறவிக்கடலை விடுத்து அடியேன் முக்திக்கடலில் படிந்திருக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் அத்திக்கரை பெருமாள் திருவிழும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரணம் சரணம் முருகாஜனம். எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.